ஏனே தெரியல, இந்த யூடியூப்பில் உண்மையை சொன்னால் யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. பொய் சொல்லி நடித்து ஏமாற்றினா பார்க்குறாங்க, நடித்தா அதை விரும்புகிறாங்க. உண்மையாக கஷ்டப்படுறாங்க, இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. ஏனே தெரியல நண்பர்களே. அதுதான் சொல்லுவாங்க இல்லையா, நல்லதுக்கே காலம் இல்லை அப்படின்னு. அதுதாங்க இந்த உலகத்தில் நடந்துகிட்ருக்கு. என்ன அப்படின்னா, நான் இருக்கிறது வாடகை வீடு தான் சொல்லியிருக்கேன். அடுத்ததாக வந்து நான் ஹேண்டிகேப்டுன்னு தான் சொல்லியிருக்கேன். ஆனால் வந்து எல்லாருமே வந்து சும்மா சொல்கிறீங்க, நடிக்கிறீங்க, நல்லா இருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. எப்படினாலும் நினச்சிக்கோங்க, அந்த கடவுளுக்கு தெரிஞ்சால் போதும். ஓகேவா? உங்களுக்கு பிடிச்சதுன்னா பாருங்கள் நண்பர்களே, சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? என்னால் வந்து வீடியோஸ் வந்து கண்டினியூவாக போட முடியலை. என்ன அப்படின்னா, எங்கள் வீட்டில் வந்து ஹவுஸ் ஓனரும் வந்திருந்தாங்க. எல்லா சைடும் மூணு கேமரா வச்சுட்டாங்களா, ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு, அப்புறம் என்ட்ரன்ஸில் எல்லா பக்கட்டும் கேமரா இருக்கா. அதனால் என்னால் வீடியோஸ் வந்து ஒழுங்காக போடவும் முடியல, பேசவும் முடியலை. நானும் வீடு பார்த்துட்டே இருக்கேன். அதாவது கேமரா இருக்கனால குழந்தைங்களும் வந்து வெளியில் வந்து விளையாட விடவும், அதாவது மண்ணை பிணைஞ்சு விளையாடுவாங்களா, அப்போ தண்ணியை ஊற்றுவாங்க, ஏதாவது பண்ணுவாங்க. அதனால் பயமாகவும் இருக்குது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே கேட்டிருந்தீங்க, ஏன்க்கா வந்து லைவ் வரல, வீடியோ வரல, அவ்வளோவா வீடியோஸ் போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. என்ன அப்படின்னா, பாதி பேருக்கு தெரியும், என்னோடய பையனுக்கு சின்னதாக ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அதனால் வந்து என்னால் கண்டினியூவாக வீடியோ வந்து போட முடியல நண்பர்களே. அதாவது அவங்க அப்பா கூட பைக்கில் போகும்போது வண்டியை ஸ்லோ பண்ணோன்னா அவன் வந்து வண்டியை நிறுத்திட்டாங்கன்னு நினச்சி இறங்கிட்டான். இறங்குனோடனே வந்து அடிபட்டுருச்சு. அதாவது மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான். பேச்சு மூச்சே இல்லாமல் ஒரு ஒன் ஹவர் இருந்துட்டான். அப்புறம் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனோம். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் குழந்தைங்க டாக்டர்கிட்ட தான். அங்கே வந்து கொஞ்சம் ரொம்ப ஹெவியாக இருக்குது, பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே ஸ்கேன் எடுக்கணும், ஜிஹெச் கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே எதுவும் இல்லை அப்படின்ட்டாங்க. அப்புறம் ஜிஹெச் கூட்டிகிட்டு போனோம். அங்கே போய் ஸ்கேன் பார்த்தோம். தலையில் மட்டும் லைட்டாக வந்து அடிபட்டிருக்கனால ரத்த கட்டு மாதிரி தான் இருக்குது, நாளை கழிச்சு ரிப்போர்ட் வரும், அது வரைக்கும் பயப்படாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அதாவது மயக்கம் போட்டு கொஞ்சம் மயக்கம் தெளிஞ்ச உடனே வந்து தம்பிக்கு வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வாமிட்டிங் வர ஆரம்பிச்சிருச்சு. வாமிட் வந்தோடனே ரொம்ப பயந்துட்டோம், ஏதோ ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து வாமிட் கொஞ்சம், அதாவது ஒன் ஹவர் டைம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒன் ஹவருக்கு அப்புறம் திரும்ப இளநீ கொடுக்க சொன்னாங்க. இளநீ கொடுத்து ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் திரும்ப என்ன பண்ணிடுச்சுன்னா வாமிட்டிங் வந்து மூக்கு வழியாலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப பயமாயிடுச்சு. உடனே திரும்பவும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனோம். அப்புறம் அந்த மாதிரி அதாவது ஏற்கனவே வாமிட் பண்ணதுனால வெறும் வயிறாக இருக்கனால திரும்பவும் அந்த மாதிரி ஒமட்டிக்கிட்டு கூட வரும், ஒரு ரெண்டு ஹவர் வந்து வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் திரும்ப பாலும் ரெண்டு பிஸ்கட்டும் மட்டும் கொடுத்தோம். கடவுள் புண்ணியத்தில் நான் வேண்டின சாமி என்னை கைவிடலை. அப்புறம் வாமிட் கொஞ்சம் நின்றுச்சு. என்ன தலையில் அடிபட்டது மட்டும் அப்பப்போ வந்து வலிக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் சொன்னாங்க, இப்போ வந்து நேற்று தான் ரிப்போர்ட் வாங்கிட்டு வந்தாங்க, தம்பி வந்து நல்லா இருக்கான், உங்களுடைய வேண்டுதலும் அந்த கடவுளுடைய வேண்டுதல் கடவுளுடைய புண்ணியத்தினாலையும் அவனோட பையனுக்கு வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் டென் டேஸ்க்கு அப்புறம் திரும்ப லைட்டாக வலியோ வாமிட்டிங்கோ இருந்தால் உடனே திரும்பவும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வாங்க. ஆனால் லைட்டாக வந்து கண் வந்து செக் பண்ணிக்கோங்க அடிக்கடி, ஏன்னா கண் பார்வையும் இதாகும், கண்ணு வந்து லைட்டாக தெரியல அப்படின்னா கூட வந்து உடனே செக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. டென் டேஸ்க்கு அப்புறம் பார்ப்போம்.
கடவுள் எப்படி சொல்கிறது, நீங்கள் எல்லாருமே எனக்கு ஆறுதலாக இந்த மாதிரி எனக்கு வந்து என்னோடய குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னோன்னே மைக்கேல் தம்பிகிட்ட தான் ஃபஸ்ட்டு சொன்னேன். அதுக்கப்புறம் எல்லார்ட்டையும் சொல்லி எல்லாருமே வந்து எனக்காக கால் பண்ணீங்க. நிறையா பேரோட காலை என்னால் அட்டன் பண்ண முடியல. நான் இருந்த பதட்டத்தில் யாருக்குமே எதுவுமே என்னால் ஆன்சர் பண்ண முடியல. சாரி நண்பர்களே, மன்னிச்சுக்கோங்க. என்னடா அந்த அக்கா நம்ம கால் பண்ணுறோம் எடுக்கலையே அப்படின்னு எதுவும் நினச்சிக்காதீங்க நண்பர்களே. என்னுடைய சுச்சுவேஷன் அப்படி இருந்தது. அந்த நிலமையில வந்து என்னால் யாருக்கும் அட்டன் பண்ணி பேச முடியல. இப்போ தம்பி நல்லா இருக்கான். டென் டேஸ்க்கு அப்புறமும் நல்லா இருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படின்னா என்னோடய வீடியோஸ்க்கு வந்து பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் எனக்கு அதுவே பெரிய செய்கிற உதவி அப்படின்னு நினச்சிக்கிறேன். உண்மையிலே காசு பணம் எதுவும் செய்யலைனாலும் கூட பரவாயில்ல, என்னோடய வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. எப்படி சொல்கிறது, நல்ல வீடியோஸ் போட்டுட்ருந்தேன். போட்டுட்ருக்கும்போது பின் நம்பரும் வந்துருச்சு. பின் நம்பர் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து வீடியோஸ் வந்து கண்டினியூவாக போடணும். ஆனால் என்னால் அந்த டைமில் தான் கடவுள் வந்து ரொம்ப சோதித்து பார்க்குறாரு. என்னால் வந்து கண்டினியூவாக அப்போ வந்து வீடியோஸ் போட முடியல. ஏன்னா என்னோடய குழந்தைக்கு உடம்பு சரியில்லாதனால எப்படி நான் வீடியோஸ் போட முடியும், லைவ் வர முடியும், போடவும் முடியல. இன்ன வரைக்கும் எனக்கு வந்து அந்த ஒரு இதுலேருந்து தாட்லேருந்து இன்ன வரைக்கும் என்னால் மீண்டு வெளியில் வர முடியல நண்பர்களே. மனசு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. தம்பி வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன். நேற்று தான் அனுப்பினேன். ஸ்கூலில் வந்து சொன்னோன்னே ஏன் வரலன்னு கேட்டாங்க. அந்த மாதிரி சொன்னோன்னே உடனே ஸ்கூல்லேருந்து மேமு அப்புறம் அவங்களுடைய கரஸ்பாண்டன்ட் சார், ஸ்கூல் சாரே வந்து ஃபோன் பண்ணிட்டாங்க. ஃபோன் பண்ணி பேசினாங்க. அடிக்கடி செக் பண்ணுங்கள், தலையினால கொஞ்சம் பயமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. அப்புறம் நேற்று ஸ்கூலுக்கு அனுப்பினேன். அனுப்பிட்டு ஓயாமல் கால் பண்ணி கேட்டேன். அவங்களும் சொல்லிட்டாங்க தம்பி நல்லா இருக்கான்ட்டு. எப்படி சொல்கிறது, ஸ்கூல்லேயும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஓயாமல் அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை தம்பி தலை வலிக்குதா ஏதாவது பண்ணுதான்னு கேட்டுகிட்டே இருந்தாங்களாம். உன்னால் படிக்க முடிஞ்சால் படி, இல்லைன்னா ரெஸ்ட் எடுப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்களா மேம். அப்புறம் வந்து எனக்கு கால் பண்ணி தம்பி சும்மா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, காசு பணம் சம்பாதிக்கலை அப்படின்னாலும் உண்மையிலேயே ஒரு பாசமான நல்ல உறவுகளை இது வரைக்கும் இந்த யூடியூப் சேனல் மூலமாகவும் என்னுடைய லைஃப்லையும் சம்பாதிச்சிருக்கேன். இதுவே நான் சேர்த்து வச்ச பெரிய சொத்துங்க. எப்படி சொல்கிறது, யூடியூப்பில் வந்து யாருமே தெரியாதவங்க, முகம் கூட தெரியாத நண்பர்கள் வந்து எனக்காக ஆறுதல் சொல்லி எத்தனையோ பேர் வந்து நான் இருக்கேன் கவலைப்படாதீங்கன்னு சொன்னீங்க. உண்மையிலே அதுவே எனக்கு பெரிய விஷயம். எப்படி சொல்கிறது, காசு பணம் பொருள் உதவி செய்யலை அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து ஆறுதலாக நம்ம கஷ்டப்படும் போது நாலு வார்த்தை பேசுகிறாங்க இல்லையா, அதுதாங்க உண்மையிலே நம்ம சம்பாதிச்ச பெரிய சொத்து. அப்படி தாங்க நான் நினைக்கிறேன். இன்றைக்கி எனக்கு அப்படிப்பட்ட சொத்து உலகத்திலே அழிக்க முடியாத விலை மதிப்பில்லாத சொத்து என்கிட்ட என்னுடைய நண்பர்கள் இருக்காங்க. உண்மையிலே நீங்கள் பக்கபலமாக இருக்கிற வரைக்கும் எனக்கு என்றைக்குமே வாழ்க்கையில் தோல்வியே கிடையாது. எல்லாத்துலேயுமே நான் ஜெயிப்பேன். கொஞ்சம் இதாகிட்டேன். கண்டிப்பாக திரும்பவும் உங்களுடைய Suji Mugi fun channel வந்து திரும்பவும் மீண்டு வரும். ஓகேவா நண்பர்களே? நீங்கள் எனக்கு அதுக்கு மேலே என்ன பேசுகிறதுனே தெரியல நண்பர்களே. என்னால் முடிஞ்சதுன்னா முடிஞ்ச வரைக்கும் வீடியோ போடுறேன். நான் வீடியோ போட்டுகிட்டு இருந்தேன். ஷார்ட்ஸ் வீடியோவாவது போடலாம்னு நினச்சேன் நேற்றுலாம். என்னென்னா நான் பார்த்தீங்களா கேமரா இந்த சைடு அந்த சைடு முன்னால் பின்னால் எல்லா பக்கமும் இருக்குது. ஹவுஸ் ஓனர் இப்போ தான் காலையில் தான் வீட்டுக்கு அவங்க ஊருக்கு போகிறாங்களா, அதனால என்னால் வந்து வீடியோ வந்து கண்டினியூவாக எடுக்கவும் முடியல நண்பர்களே.
அதனால் என்னால் அதாவது வீடியோஸ் வந்து பேசவும் முடியல. கேமரா இருக்கனால குழந்தைங்களும் விளையாட முடியல. ரூம்குள்ளேயே தான் அடைச்சி வச்சிட்ருக்கேன். வெளியில் போய் விளாண்டா ஏதாவது பண்ணிடுவாங்க, மண்ணை பிணைவாங்க, இல்லை செவத்துல எழுதிடுவாங்க அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே வீட்டுக்குள்ளேயே தான் வச்சுருக்கேன். உண்மையிலேயே ரொம்ப க கஷ்டமான நிலமை அப்படின்னா வாடகை வீட்டில் இருக்கிறதாங்க. உண்மையிலேயே ஒரு குடிசை வீடாக இருந்தால் கூட நம்ம வீட்டில் இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து நிம்மதியாக கால் வயிறு கஞ்சி சாப்பிட்டா கூட நிம்மதியாக சாப்பிட்டு தூங்கலாம். ஆனால் வாடகை வீட்டில் இருக்கும்போது அப்படி இல்லைங்க, ரொம்ப கஷ்டம். கால் வந்துகிட்டே இருக்கு, ரொம்ப கஷ்டம். பயந்து பயந்து ஒவ்வொரு நாளும் இருக்கணும். ஏதோ சொல்லிடுவாங்களா, குழந்தைங்க ஏதாவது உடச்சிருவாங்களா அப்படின்னு. உண்மையிலே இருந்தும் இல்லாத நிலைமை தானே இன்றைக்கி நான் இருக்கேன். ஆனால் வீடியோஸ் போடும்போது யாரும் அவ்வளோவா நம்ப மாட்டேங்கிறாங்க. இவளுக்கு என்ன, இவ வசதியாக இருக்கா, வீடு பெருசாக இருக்கா அப்படின்னு சொல்லி. சத்தியமாக வீடு வந்து என்னோடய வீடு இல்லைங்க, வாடகை வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு தான் யாருமே எல்லாருமே வந்து நினைக்கிறீங்க, நடிக்கிறாங்கன்னு. எப்படி சொல்கிறது, நடித்து வீடியோ போடுறாங்க. அந்த வீடியோ வந்து உண்மையை நினச்சி பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க. உண்மையாக கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஏன் இந்த மக்கள் வந்து உண்மையாக இருக்கிறவங்களை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. எத்தனையோ பேர் வீடியோ நடித்து இதெல்லாம் போடுறாங்க. அந்த மாதிரிலாம் இல்லைங்க. உண்மையாக என்னோடய சுச்சுவேஷன் தான் நான் போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி என்ன பண்ணுறது, நாளைக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சி தான் ஒவ்வொரு நாளும் வந்து பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்கோம். நான் மட்டும் இல்லைங்க, என் என்னோடய நிலைமைன்னு இல்லை, எல்லாரோடைய நிலைமையும் அப்படி தான் இருக்குது. ஆனால் மக்கள் வந்து அதை வந்து எப்படி சொல்கிறது, அதை வந்து நினைக்க மாட்டேங்கிறாங்க. சும்மா பேசி போடுறவங்கள வந்து உண்மையை நினைக்கிறாங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க, வீடியோ பார்க்க மாட்டேங்கிறீங்க. பரவாயில்ல, பார்க்குறதுக்கு ரெண்டு பேர் இருந்தால் கூட போதும். ஓகே நண்பர்களே, இதுக்கு மேலே என்னால் பேச முடியல. கண்டிப்பாக தொடர்ந்து வேறு வீடு பார்த்துட்டே தான் இருக்கேன். காலி பண்ணதுக்கப்புறம் வீடியோ போடுறேன். அதாவது எனக்கு கிடைக்கிறதெல்லாம் வாடகை கொஞ்சம் நம்ம கடை வச்சுருக்க சைடு பார்க்கலாம் அப்படின்னா வாடகை அதிகமாக இருக்குது, கொஞ்சம் சிட்டியாக இருக்கனால. அதுவும் இல்லாமல் லைன் வீடாக இருக்குது. லைன் வீடாக இருந்தது அப்படின்னா நம்மளோட வீடியோஸ் எதுவுமே போட முடியாது, பேசவும் முடியாது. பேசுகிறோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்லுவாங்க, இவளுக்கு வேறு பொழப்பில் என்னமோ ஃபோனில் பண்ணுறா அப்படின்னு நாலு பேர் ஏதாவது சொல்லவும் செய்வாங்க. அடுத்தவங்களுக்காக பயந்து வாழாதீங்க அப்படின்னு சொல்கிறா. இருந்தாலும் அதுக்காகவும் நம்ம வந்து பயந்து தான் வாழ்கிற மாதிரி இருக்குது. நமக்கும் ஒரு மாதிரி நர்வஸாகவும் இருக்கும் வீடியோ போடுறதுக்கும். ஓகே நண்பர்களே, கண்டிப்பாக நான் வந்து என்னால் முடிஞ்சதுன்னா வீடியோ போடுறேன், லைவ் வர்றேன். சப்போர்ட் பண்ணுங்கள் தொடர்ந்து. ஓகேவா? நன்றி, வணக்கம், டாட்டா, பாய்.
இந்த வீடியோ உண்மைன்னு நம்புனீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவே எனக்கு நீங்கள் செய்கிற பெரிய உதவி.